ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய காட்டுல 3 காகம் மட்டும்தான் இருந்துச்சாம். அந்த 3 காக்கைக்கும் தனித்தனியா 3 வீடு இருந்துச்சு. வெயில் அடிச்சாலும் அங்கே தங்கிக்கலாம், மழை பெஞ்சாலும் அங்கே தங்கிக்கலாம், குளிர்காலத்துலையும் அங்கே தங்கிக்கலாம். இப்படி 3 வீடு இருந்துச்சு. அந்த காட்டுல வேற யாருமே இல்லாதனால அவங்க மூணு காகமும் மட்டும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிச்சான். இப்படி 3 காகமும் சந்தோஷமா இருக்கையில அந்த 2 காகத்துக்கும் வயசாயிடுச்சான். அந்த மூணாவது காகம் ரொம்ப வருத்தத்தோட இருந்துச்சு. இப்படி மூணாவது காகம் வருத்தத்தோட இருக்கையில அந்த வயதான காகம் ரெண்டும் வந்து, எங்க 2 பேருக்கும் ரொம்ப வயதாயிடுச்சு, எங்களுக்கு அப்புறம் உன்னை யாரு பாத்துக்குவா அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்லி அழுதுச்சான். இப்படி ரொம்ப வருத்தத்தோட அந்த மூணாவது காக்கைய பார்த்து ரெண்டும் தேமி தேமி அழுதுச்சான். அந்த மூணாவது காகம் சொன்னிச்சான், ஏன் நீங்க அழுகுறீங்க? அழுகாதீங்க அழுகாதீங்க, நீங்க 2 பேரும் இல்லைன்னா நானும் உங்க கூட இறந்துடுவேன் அப்படின்னு அந்த மூணாவது காக்கை சொன்னிச்சான். அப்படியெல்லாம் சொல்லாத, எங்களுக்கு அப்புறம் இந்த காட்டுல நீ தான் வாழணும் அப்படின்னு சொன்னிச்சான் அந்த வயதான காக்கா ரெண்டும். இப்படி 3 காக்கையும் ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் அழுதுகிட்டே இருந்துச்சான். அந்த வயதான காக்கா ரெண்டும் தன்னோட மனசுக்குள்ளே ஒரு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்துச்சான். அந்த மூணாவது காகம் பார்த்து கேட்டுச்சான், என்ன ரொம்ப யோசனையா இருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். நண்பனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன அப்படின்னு ரெண்டும் யோசிச்சுக்கிட்டு இருந்ததா சொன்னிச்சான். ஓஹோ, அதுவும் சரிதான். ஆனா இந்த பெரிய காட்டுல நாம 3 பேர் மட்டும்தானே இருக்கிறோம், பின்ன எப்படி இவனுக்கு பொண்ணு பாக்குறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சான். ஆமா ஆமா, என்ன பண்றது, சரி வா நம்ம அடுத்த காட்டுல போய் பார்த்துட்டு வரலாம். வெகு தொலைவுல இருக்கிற காட்டை நோக்கி 2 வயதான காகமும் பயணம் பண்ணுச்சான். இப்படி பக்கத்து காட்டை 2 வயதான காகமும் அடைஞ்சிருச்சான். அந்த காட்டுல இருந்த எல்லா காகமும் பறந்து வந்து அந்த வயதான காகம் ரெண்டையும் கொத்தி விரட்ட ஆரம்பிச்சிச்சான். மத்த எல்லா காக்கையும் சுத்தி வட்டம் போட ஆரம்பிச்சிச்சான். காக்கைகளே, எங்களை சுத்தி கொன்னுடாதீங்க அப்படின்னு வயதான காக்கை ரெண்டும் சொன்னிச்சான். உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த காக்கை எல்லாம் சொன்னிச்சான், நாங்களே ரொம்ப சிரமப்படுறோம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம தங்குறதுக்கு வீடு இல்லாம நாங்க எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டுச்சான் அந்த வயதான காக்கை ரெண்டையும் பார்த்து.
அப்ப அந்த வயதான காகம் ரெண்டும், நாங்க உங்ககிட்ட தங்குறதுக்கு வீடோ சாப்பிட்றதுக்கு உணவோ கேட்கறதுக்கு வரல அப்படின்னு சொல்லி சொன்னுச்சான். அந்த மத்த காக்கையெல்லாம் கேட்டுச்சான், அப்படின்னா வேற என்ன கேக்குறீங்க, உங்களுக்கு வேணும்னு கேட்டுச்சான். அந்த வயதான காக்கா ரெண்டும் காக்கை கூட்டத்தின் தலைவரையே, ஐயா எங்க காடு ரொம்ப பெருசு, அந்த காட்டுல நாங்க 3 பேர் மட்டும்தான் வாழ்றோம். எங்களுக்கு நாங்க 3 வீடு தேவையான அளவுக்கு உணவும் எங்க காட்டுல இருக்குது. அப்படியானா பிறகு என்ன உதவி வேணும்னு கேட்கிறீங்க அப்படின்னு அந்த 2 வயதான காக்கையை பார்த்தும் அந்த காக்கையோட கூட்டத் தலைவர் கேட்டாரு. இந்த கதையோட தொடக்கத்தை அடுத்த பகுதியில பார்ப்போம். அது வரைக்கும் காத்திருங்க.